பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறுகுறுக்கும் வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே. குறுகுறுக்கும் வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே. தனதான தந்தனதா, தனதான தந்தனதா, தனதான தந்தனதா, தனதான தந்தனதா. ஆம், ஐவகை நிலங்களுள் முதன்மையான குறிஞ்சி நிலத்தை பற்றி பேச வந்துள்ளேன். குறிஞ்சியானது மலையும் மலை சார்ந்த பகுதியையும் உடையது. குறிஞ்சியில் வாழும் மக்களாகிய எங்களை குறவர், குறத்தியர் என்று அழைப்பார்கள். எங்களின் உணவு திணை மற்றும் மலையில் விளையும் நெல். எங்களின் தொழில் தேனெடுத்தல் மற்றும் கிழங்காவல்கள். எங்களின் ஊர் சிறுகுடி. நாங்கள் பருகும் நீர் அருவி நீர் மற்றும் சுனை நீர். எங்களின் மலர் குறிஞ்சி மலர் மற்றும் காந்தல் மலர். எங்கள் பகுதியில் வாழும் விலங்குகள் கரடி, சிங்கம், புலி. எங்களின் பண் கடவுளின் பண். எங்கள் கடவுள் முருகன். எங்களின் பண் குறிஞ்சி பண். எங்களின் யாழ் குறிஞ்சி யாழ். எங்களின் பறை தொண்டகப்பறை. நன்றி, வணக்கம்.
நிலங்களை ஐவகையாக பிரித்தன. அதில் இரண்டாம் நிலமான முல்லை நிலத்தை பற்றி நான் பேச வந்துள்ளேன். முல்லை என்றால் காடும் காடு சார்ந்த இடமும். நாங்கள் முல்லையில் வாழும் மாணவர்கள். இங்கு வாழும் எங்களை ஆயர், ஆய்ச்சியர், இடையர், இடைச்சியர் என்று அழைப்பார். எங்கள் ஊர் பெயர் பாடி என்று அழைப்பார். நாங்கள் வழிபடும் தெய்வம் திருமால். எங்கள் உணவு தினை, சாமை, நெய், பால் ஆகும். எங்கள் ஊரில் முல்லை பூவும் கார்காலத்தில் மழை பெய்த நாட்களில் அரும்பிட்டு புதர் புதராக பிடவம் பூத்து குலுங்கும். இவ்வாறு இயற்கை சூழ்நிலைகள் கொண்ட நிலம் எங்கள் முல்லை நிலமாகும்.
பிரித்த மூன்றாவது நிலம் மருதமாகும். நான் உங்களிடம் மருத நிலம் பற்றி கூற வந்துள்ளேன். நாங்கள் மருத நிலத்தில் வாழும் மாணவர்கள். அங்கு வாழும் எங்களை உழவர், உழத்தியர் என்று கூறுவார். நாங்கள் வசிக்கும் ஊர் பேரூர். நாங்கள் வழிபடும் தெய்வம் இந்திரன். எங்கள் உணவு செந்நெல், வெண்ணெல், அரிசி. எங்கள் ஊரில் வாழும் பறவைகள் கொக்கு, குருகு, நாரை, வாத்து. எங்கள் ஊரில் வாழும் விலங்குகள் நீர்நாய், பசு, எருமை, காளை. எங்களுடைய தொழில் உழவு செய்தல், நெல்லறிதல், கடாவிடல் ஆகும். எங்களுடைய மலர் தாமரை, குவரை ஆகும். எங்கு பார்த்தாலும் நீர்நிலையும் கொண்ட எங்கு பார்த்தாலும் பசுமையான நீர்நிலையும் கொண்ட மருதம் நிலமாகும்.
உங்களிடை வந்து உயர்குலத் துறவினுக்கு ஏகலுநீர் ஞாலத்து இருளகன்று ஆய்ந்தவற்றுள்.
பிரித்த ஐந்தாவது நிலம் பாலையாகும். இன்று நாங்கள் பாலை நிலத்தை பற்றி கூற வந்துள்ளோம். நாங்கள் பாலை நிலத்தில் வாழும் மாணவர்கள். எங்களுடைய நிலம் மணல், மணல் சார்ந்த இடமாகும். எங்களுடைய தெய்வம் வணங்கும் தெய்வம் கொற்றவை. பாலை நிலத்தில் வசிக்கும் எங்களை எயினர், மறவர் என்று அழைக்கப்படுகிறார். பாலை நிலத்தில் எங்களுடைய நிலம் மணலாய் இருப்பதால் விவசாயம் செய்ய முடியாது. அதனால் எங்களுடைய தொழில் வழிபற்றி அதில் செய்தால் சூறையாடல். இதில் கிடைக்கும் பொருளே எங்கள் உணவாகும். குறவர், பாதிரியர் ஆகியவற்றை எங்கள் நிலத்தின் பூக்கும் பூக்கள் ஆகும். எங்களுடைய ஊர் குறும்பூர். எங்களுடைய பறவை பருந்து, கழுகு ஆகும். எங்களுடைய விலங்கு செந்தாய் ஆகும். நன்றி.